எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டேமியன் பிரீஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு போன வாரமே மூவ் ஆயிட்டாரு. அதை பற்றி பேசுறதுக்காக அரங்கத்துக்கு வராரு. இவ்வளோ நாள் வந்து நான் மண்டே நைட் ரால இருந்தேன். ஒரு 4 வருஷமாக ரால தான் இருந்தேன். இந்த 4 வருஷத்தில் நான் எவ்வளவோ அச்சீவ்மெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டேன். ஏன் நான் நாலே ஒரு இடத்துல ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனேன், நான் யுனைடெட் சாம்பியன் ஆனேன், நான் WWE எல்லா டைட்டிலையும் வின் பண்ணேன். ஆல்மோஸ்ட் நான் இப்போ ஒரு டாப் 1 லெவலில் தான் இருக்கிறேன். நான் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டையும் பண்ணிட்டேன். இப்போ நான் இந்த royel rumble tag team man மேட்ச்சில் இருக்கிறேன். 29 பேரை எலிமினேட் பண்ணி நான் வெற்றி பெற போகிறேன். வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் wrestlemania மெயின் ஈவெண்ட்டையும் விளையாட போகிறேன். நான் அது மட்டும் தான் பண்ணலைன்னு நினைக்கிறேன். wrestlemania சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டேன். பட் நான் மெயின் ஈவெண்ட்டில் நான் சாம்பியன்ஷிப் வின் பண்ணலையே, அது மேபி இந்த வருடம் நடக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் கண்டிப்பாக இங்கே இருக்கிற ஒரு கோல்டன் டைட்டில் பக்கம் போகலாம். இந்த ஸ்மாக்டவுனுடைய ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கிறேன். இதுக்கப்புறமும் இருப்பேன். இதுக்கப்புறம் இந்த ஸ்மாக்டவுனில் நான் தான் டாப் 1 சூப்பர் ஸ்டார், ஒரு டாமினேட்டான சூப்பர் ஸ்டார். எனக்கு பயமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, பயமே இல்லையா, நாங்கள் இருக்கும்போது எவன்டா பயமே இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு Jacob fatu and Tama Tonga இந்த இடத்துக்கு வராங்க. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இவங்க பிளட் லைன் கிடையாது. இப்போ பிளட் லைன் பேர்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் ஒன்லி டாமா டாங்கா Jacob fatu அப்படிங்கிற பேரோட இப்போ வந்து கேட்குறாரு, ஏய் என்ன நீ ராலேருந்து ஸ்மாக்டவுன் வந்ததுக்கப்புறமா உன் பேடை ஷேவ் பண்ணியிருக்கிற, உன் முடியை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கருப்பாக்கியிருக்கிற, இவ்வளோ தான் நீ அச்சீவ்மெண்ட் பண்ணது. நீ உன் மொண்டைக்கு டை அடிக்கிறதுக்கும் உன் மீசை எடுக்கிறதுக்கும் மட்டும்தான் இந்த ஸ்மாக்டவுனுக்கு வந்திருக்கிற. மற்றபடி உனக்கு ராக்கு இந்த ஸ்மாக்டவுனுக்கு எந்த சேஞ்சஸும் இல்லை. உனக்கு ஒன்று புரிஞ்சுக்கோ, இந்த ஸ்மாக்டவுனில் ஒரு டாமினேட்டான ஒரு ஆள் இருக்கிறான், அவனை வீழ்த்த யாருமே இல்லை, அவன் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள், அவன் தான் Jacob fatu. உனக்கு தெரியும் நினைக்கிறேன், என் கூட சண்டை போடுற எல்லாரையும் நான் வந்து வீழ்த்தணும்னு நினைக்க மாட்டேன். அவங்க அடுத்து என்கிட்ட மோததுக்கு யோசிக்கணும். அது மட்டும் இல்லை, அவங்க இதுக்கப்புறமா உயிரோடு இருக்கணும் அப்படின்னு கூட நான் யோசிப்பேன். இதுக்கு முன்னாடி ஏற்பட்டவங்கள்ட்ட வேணா கேட்டுப்பாரு. இந்த ஸ்மாக்டவுனில் வந்துட்டு நான் தான் டாப் 1 சூப்பர் ஸ்டார், என்ன வீழ்த்ததுக்கு யாருமே இல்லை அப்படின்னு இந்த ஸ்மாக்டவுனில் யாராவது ஒருத்தர் சொன்னால் அவங்க கதையை முடிக்கிறதுக்காக நான் அந்த இடத்துல இருப்பேன். என் பேர் Jacob fatu மற்றும் டாமா டாங்கா, நாங்கள் 2 பேரும் தான் இந்த ஸ்மாக்டவுனுடைய ஃப்யூச்சர். நீ ஃப்யூச்சர் கிடையாது. அதனால் இந்த ஸ்மாக்டவுனில் வந்த உடனே நீ பேசுகிறத அளந்து பேசணும். அண்ட் டாட்டி மேன் மேட்ச்சில் நானும் இருக்கிறேன், உன்னை எலிமினேட் பண்ணுவேன், எல்லாரையும் எலிமினேட் பண்ணுவேன். Jacob fatu ஆகிய நான் wrestlemaniaக்கு மூவ் ஆக போகிறேன். என் கூட இந்த டாமாட்டாங்காவும் இருப்பான். அதனால் நீ இந்த ஸ்மாக்டவுனில் கொஞ்சம் பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. நீ நாளை என்ன தான் அச்சீவ்மெண்ட் பண்ணாலும் இந்த ஸ்மாக்டவுனில் நீ வந்து ஒரு கத்து குத்தி தான். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட பேசுகிறேன்னா முதல்ல சண்டை போடுற அளவுக்கு நீ தைரியமாக இருக்கணும். அதுக்கு நீ ஒரு நல்ல பேடாஸாக இருக்கணும். ஏ நீ கிராண்ட்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரா பிராண்டில் சுற்றிட்டு இருப்பியே, அந்த மாதிரி இந்த ஸ்மாக்டவுனில் சுற்ற முடியாது. சாரி, ஆக்சுவலி என்ன சொன்னார்னா ரால சுற்றுற மாதிரி ஸ்மாக்டவுனில் சுற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. டேமியன் செம கடுப்பாயிட்டாரு. ஓ, நீ இப்படி பேசிக்கிட்டு தான் இருப்பியா, இப்படி பேசிக்கிட்டு தான் இருப்பல்ல, உனக்கு ஒன்று புரியலை, ஒரு ரியல் பேடாஸ் எப்படிப்பட்டவன்னு. எவன் முன்னாடி வந்தாலும் எத்தனை பேர் முன்னாடி வந்தாலும் எதிர்த்து நிற்பான். இப்போ என் முன்னாடி நீ நிற்கிற அந்த டாமட்டாக இருக்கிறான், டாமட்டாக ஒன்று போடுறேன் பாருன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டார். போட்ட உடனே Jacob fatu பார்க்குறாரு, என்னடா நம்மளே ஒரு டெரரானாலும் நமக்கு முன்னாடியே ஒருத்தன் டெரராக நிற்கிறான்னு. அடுத்து ஒன்னையும் அட்டாக் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண நிற்கிறாரு. அட்டாக் பண்ணுறாரு Jacob ஃபாட்டுவை. ஸோ அதே நேரத்தில் Jacob ஃபாட்டுக்கு டாமாட்டாங்க ஹெல்ப் பண்ணி டாமாட்டாங்கா அண்ட் Jacob fatu ரெண்டு பேருமே சேர்ந்து டேமியன் பீஸ் அட்டாக் பண்ணுறாங்க. சரி, இவருக்கு காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையா, டீம் பார்ட்னர் யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டாரு நைட். அல்ல நைட் பார்த்தீங்கன்னா டேமியன்ஸு கூட சேர்ந்து டீம் அப் பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணி இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் ஒரு டாக் டீம் மேட்ச் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் இவங்களுக்குள்ள ஒரு பங்கமான ஒரு டாக் டீம் மேட்சும் இருக்குது, அதுவும் அஃபிஷியலாக இருக்குது.